இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சால் அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போ செப்டம்பர் 27 கடந்த மாதம் நீங்களே புரிஞ்சுக்கிங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. திருப்பாச்சி தான் பேசாம ஊருக்கு வந்தமா போனோமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலையறி. எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், 10 ஆடை வெட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து, அதுக்கு பிறகுதான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தேன். பேரரசு சார் இந்த நேரத்தில் இந்த மேடையில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் சினிமாவில் நாம் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சினிமாவில் நீங்கள் நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம், கொடுப்பினை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன், 2 ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர், இளம் தயாரிப்பாளர். ஸோ இவங்கெல்லாம் அவங்க முதலே சொல்லிட்டு போனார், நாங்கள் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம். ஏன்னா என்னுடைய பேச்சில் நிறை இருந்தால் எடுத்துக்குங்க, குறை இருந்தால் மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னார், இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னார், வள்ளுவன் இயக்குனராக எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாச்சு. நடிக்க ஆரம்பித்தது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனராக இணை இயக்குனராக இருக்கும்போது அவர் படங்களில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன். அந்த அறிமுகத்தில் ஆஸ் யூஷுவல் இதுலேயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான். கரெக்டாக ஆகஸ்ட் 25, 2023 அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு. நான் சொல்லிட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வந்து நடிக்கணும் அப்படின்னு. ஆகஸ்ட் 25 கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு 2023 நான் சொன்னேன், சார் நான் வரலங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன் 2 மணிக்கு மேலே நான் வரேன் அப்படின்னு. தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு 2 மணிக்கு தான் நாங்கள் போய் நடித்தோம். என் வாழ்க்கையில் இந்த படம் மறக்கவே முடியாது. வள்ளுவன் அருமையான, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில்.
அதோட இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சினிமா அப்படின்னா தெரியும், ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கிறோம் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா. 1839வது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா. 1878இல் மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு. Charles Thomas Alva Edison, Lumiere brothers இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் 1918இல் தாதா சாஹிப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார். தமிழில் நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார். நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில். காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் 1931இல். ஃபஸ்ட்டு உலக சினிமா படம் Roundhay garden cinema scene, Roundhay garden scene. இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் நீங்க நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம். சினிமா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து 24 கிராஃப்டையும் அவர் வந்து ஹேண்டில் பண்றாருன்னா சாதாரண விஷயமா? சினிமா தெரிஞ்சாதான் அதை பண்ண முடியும். அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி, இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் RV Udhayakumar ஆகட்டும், அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள். நான் நிறைய படங்கள் பண்ணால் கூட என்னைய ஈஸியாக கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான்.